ஆனாலும் உனக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதாடா, communism கற்றுத்தரேன் வான்னு கூட்டிகிட்டு வந்து கருத்து பொருள் வாதம் இயக்கம் விதின்னு பத்து பாகம் போட்டு சாவடிக்கிறேன்னு மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்கிறது புரியுது மக்களே. இதே கேள்வியை தான் கொஞ்சம் மாடுலேஷனாக மாற்றி புரட்சி எப்போ நடக்கும்னு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தாம்பரம் பஸ் ஸ்டாப்பில் விடியகாலம் மூணு மணிக்கு மங்கி குல்லா போட்டுக்கிட்டு போலீஸ் கண்ணில் மண்ணை தூவி போஸ்டர் ஒட்டிட்டு இருந்தப்போ தோழர் ஒருத்தர்கிட்ட கேட்டேன். அவரும் பாசமலர் சிவாஜி ஆட்டம் பக்கத்தில் வந்து, அதாவது தோழர் இந்த முதலாளித்துவ உற்பத்தி முறை இருக்கேன்னு ஆரம்பிக்க, இல்லை தோழர் சீக்கிரம் புரட்சி நடத்திட்டிங்கன்னா நான் இந்த குளிரில் குல்லாவை போட்டுட்டு போஸ்டர் ஒட்ட வேண்டாம் பார்த்தீங்களா, அதான் கேட்டேன்னு சொல்ல, ஏண்டா டேய் வாங்கிட்டு வந்த பத்து போஸ்டரில் பசத்தடவரே நாளை கழிச்சிட்டு புரட்சி எப்போ நடக்கும் நான் கேட்குற, இந்தா நடக்குது பாருன்னு பசவாளியை தலையோட கவுத்திட்டாப்புல. சேச்சே நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களையெல்லாம் அப்படி எதுவும் பண்ண மாட்டேன். இது எதுக்காக சொல்கிறேன்னா, புலிவாலை பிடிச்ச கதை என் கதைன்னா சிங்கத்து வாயில தலையை விட்ட கதை உங்கள் கதை. ஸோ முற்றும் போடுற வரைக்கும் தொடரலனா சிக்கலாகிடும். பொருள் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை, ஓகே. பொருள் இயங்குது, ஓகே. அந்த இயக்கம் மூணு விதிகளுக்கு உட்பட்டு இருக்குது, ஓகே. ஆனால் அந்த விதிகளை நான் கற்றுக்கிறதால எனக்கு என்ன லாபம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதாவது பொருள் இயக்க விதிகள் பற்றி தெரியாமல் பொருள் இயங்குதுன்னு சொல்கிறதும் கண்ணுக்கு தெரியாத கடவுள் தான் இந்த உலகத்தை படைச்சாருன்னு சொல்கிறதும் ஒன்று தான். புவியீர்ப்பு விசையை வரையறுத்தது யாருன்னு கேட்டால் அடுத்த செகண்டு சார் ஐசக் நியூட்டன்னு சொல்லிடுவோம். அவர் அதை எப்படி வரையறுத்தார்? இது ஒரு நல்ல கேள்வி. அதாவது ஒரு நாள் நியூட்டன் பாய் ஒரு ஆப்பிள் மரத்துக்கடியில் உட்காந்து பொட்டுக்கடலை சாப்பிட்டுட்டு இருந்தாப்புல. திடீர்னு மரத்துல இருந்து ஒரு ஆப்பிள் நியூட்டன் தலையிலேயே டமார்னு விழுந்துச்சு. நாமளாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? ஐ ஆப்பிள் நீ எடுத்து கடிச்சு துண்ணுட்டு வீட்டுக்கு போயிடுவோம். பட் நியூட்டன் பாய் யோசிச்சாப்புல, ஆப்பிள் ஏன் மேலே போகாமல் கீழே விழுந்துச்சு? ஒரு அரை மணி நேரம் ஆப்பிளை துண்ணுட்டு யோசிச்ச பிறகு ஒரு முடிவுக்கு வந்தாப்புல. அது என்னன்னா பூமிப்பு பூமிக்கு ஈர்ப்பு விசை இருக்குது, அதான் ஆப்பிள் கீழே விழுந்துச்சு. இப்படி உருவானதுதான் புவியீர்ப்பு விசை என்கிற தத்துவம். அப்படித்தான் பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு. ஒரு உண்மையை சொல்லவா? புவியீர்ப்பு விசையும் பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனையும் சுற்றி வருதுங்கிற உண்மையும் நியூட்டனுக்கு முன்னாடியே கலீலியோ கண்டுபிடிச்சிட்டாப்புல. இதை சொன்ன பாவத்துக்கு தான் போப்பாண்டவர்கள் கலீலியோவை கட்டி வச்சு கல்லாலேயே அடித்தாங்க. அடிதாங்க முடியாத கலீலியோ கத்தோலிக்க குருமார்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டு ஆள விடுங்கடா சாமிகளான்னு வீட்டுக்காவலே இருந்து செத்து போயிட்டாப்புல பாவம். ஆனால் வரலாறு கலீலியோவை மறந்து நியூட்டனை கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன? கலீலியோவால் அன்னைக்கு இருந்த மட்டமான அறிவியலின் துணையோடு ஈர்ப்பு விசை தத்துவத்தை விளக்க முடியல. அவருக்கு பின் வளர்ந்த அறிவியலின் துணையோடு நியூட்டனால் அது முடிந்தது. புவியீர்ப்பு விசையை பற்றிய மூன்று விதிகள் நியூட்டனின் பெயரிலேயே பிறந்தது. அதுக்காக கலீலியோவை டம்மி பீஸ்ன்னு நினச்சிடாதீங்க. அன்னைக்கு இருந்த சமூக அறிவியல் யதார்த்தத்தில் கலீலியோவால் அம்புட்டு தான் பண்ண முடியும். இன்னும் தெளிவாக மாபெரும் இயற்பியல் மேதை நியூட்டனோட வார்த்தைகள்லேயே சொல்லணும்னா, கலீலியோவை தாண்டி என்னால் வெகு தொலைவுக்கு பார்க்க முடிந்தது, ஏனென்றால் நான் கலீலியோவின் தோள்களில் ஏறி நின்றேன் அப்படின்னாப்புல. சரி, இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, எம்புட்டு பெரிய அப்பாட்டக்க தத்துவமாக இருந்தாலும் அந்த தத்துவத்தை தாங்கி பிடிக்கிற விதிகள் அறிவியல் உண்மைகளாக நிரூபிக்கப்பட்டிருக்கணும். சும்மா கங்கை கரையில் கஞ்சாவை போட்டுட்டு நான் பார்க்காத தத்துவமா எனக்கு தெரியாத விதியான்னு சவுண்டு விட்டா சங்கிலியை மேய்ச்சி போடுவாங்க சொல்லிவிட்டேன். ஆக பொருள் இயக்கம் பற்றி மார்க்சியம் சொல்கிற மூன்று விதிகளும் தெரியாமல் பொருள் சாயுது உருளுது பாயுது தாவுதுன்னு கதை விடாமல் இயக்க விதிகளை தெரிஞ்சுக்கிட்டு கதை கதையாக விடலாம் வாங்க. விதி ஒன்று, எதிர்மறைகளின் ஒற்றுமையும் போராட்டமும். ஆத்தாடி இந்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, எதிர்மறையா ஆனால் ஒற்றுமையா கூடவே போராட்டமா. இதுக்கு பேசாமல் பெந்தகோஸ்தே சர்ச்சில் போய் லபலப சபசபாவை கற்றுக்கிட்டு நாலு காசு பார்த்தோமா காரு பங்களான்னு செட்டிலானமான்னு இருக்கலாம் போலேன்னு வார்த்தைகளை பார்த்து மிரளக்கூடாது மக்களே.
ஒரு காந்தத்தை எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு துருவங்கள் இருக்கும். ஒன்று வட துருவம், இன்னொன்று தென் துருவம். இந்த ரெண்டு துருவங்களுமே ஒன்றுக்கு ஒன்று எதிரானது, சரிதானே? ஆனால் எதிரான இந்த ரெண்டு துருவங்களும் ஒற்றுமையாக அந்த காந்தத்துக்குள்ளேயே தான் இருக்குது. கூடவே நேர் துருவங்களை விளக்கியும் எதிர் துருவங்களை சேர்த்தும் இடையறாமல் நடக்கிற இந்த போராட்டம் தான் கொலம்பஸ் கையில் காந்த கடிகாரமாகி அட்லாண்டிக் கடலை கடந்து அமெரிக்காவை கண்டடைய வைக்குது. சிம்பிளாக சில உதாரணங்கள் பார்க்கலாம். பங்குனி வெயில் பள்ளக்கட்டி பப்பரப்பான்னு அடிக்கிறப்ப பஸ் ஸ்டாண்ட் நிழற்குடையை பார்த்து ஓடுறோம். வெயிலும் நிழலும் வேற வேற தானே. ஆனால் வெயில் இல்லாமல் நிழல்னு ஒன்று இல்லை. நிற்காமல் ஓடுற நிப்பான் பேட்டரி மாட்டினாலும் அதில் ப்ளஸ் அண்ட் மைனஸ், அதாவது நேர்மின்னோட்டம் அண்ட் எதிர்மின்னோட்டம் ரெண்டும் இருக்கணும். இருந்தால் தான் அதில் லைட் எரியுமே தவிர நேர்மின்னோட்டம் மட்டுமே இருக்கிற பேட்டரியில் தான் நான் லைட்டு பிடிப்பேன்னா கடைசி வரைக்கும் இருட்டுக்குள்ளேயே தான் குத்த வச்சிருக்கணும். எம்ஜிஆர் ஹீரோ ஆகணும்னா ரெண்டரை மணி நேரம் சலிக்காமல் கொலை கொள்ளை கற்பழிப்புன்னு கலந்துகிட்டு அடிக்கிற வில்லன் நம்பியார் இருக்கணும். வில்லனே இல்லைன்னு வச்சுப்போம். எம்ஜிஆர் சும்மா கிடக்கிறவனை தூக்கிட்டு போய் ராமாவரம் தோட்டத்தில் வச்சு அடித்தா தான் ஹீரோயிசம் காட்டணும். இப்படி இரவு வர்சஸ் பகல், வெளிச்சம் வர்சஸ் இருள், மேடு வர்சஸ் பள்ளம்னு அடிக்கிட்டே போகலாம். ஆக எதிர்மறைகளுக்குள்ள நடக்கிற இந்த ஒற்றுமை போராட்டத்தை தான் மார்க்சியம் முரண்பாடுன்னு சொல்லுது. இந்த முரண்பாடு தான் பொருள் இயங்குறதுக்கும் அதோட வளர்ச்சிக்கும் காரணம். பொருள் என்றால் என்ன? அது தோற்றமும் முடிவும் இல்லாத ஐம்புலன்களால் அறியப்படக்கூடிய புறநிலை யதார்த்தம். அப்போது பொருளை பற்றின இந்த விதி அண்ட சராசரத்துக்கும் பொருந்தி போகிற பொதுவான விதி. இதை நீங்கள் சமூகம், வரலாறு, சிந்தனைன்னு எல்லாத்துக்கும் பொருத்தி பார்க்கலாம். சில மெத்த படித்த மேதாவிங்க, பாத்தியா முரண்பாடு விதிப்படி முதலாளி இருக்கிறதால தான் தொழிலாளி இருக்கிறோம், நீங்கள் communism புரட்சின்னு முதலாளியை ஒழிச்சிட்டா சோத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கோவம் வர்ற மாதிரி காமெடி பண்ணி விடுவாங்க. சரி, ஒரு பேச்சுக்கு தொழிலாளிகளே இல்லைன்னு வச்சுப்போம். இப்போ முதலாளிகள் மட்டும் இருக்கிற உலகம்னு ஒன்று இருக்குமா என்ன? பண்ணடிமையே இல்லாத போது ஊருக்குள்ளே பண்ணையார் மட்டும் எந்த மரத்துக்கடியில் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணுவாப்புல? முதலாளி ஒளியிறப்ப கூடவே தொழிலாளியும் ஒளிஞ்சிருவாப்புல. நிறைய பேர் உழைக்க கொஞ்சம் பேர் உட்காந்து தின்ன நிலமை மாறி எல்லாரும் உழைப்பாளியாக மாறிடுவாங்க. சுருக்கமாக சொன்னால் முதலாளித்துவம் ஒழிஞ்சா தொழிலாளி இருக்க மாட்டான், ஆனால் உழைப்பாளி இருப்பான். தொடரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள்.